இது வந்து இட்ஸ் ஆஃப் ஒரு ஆடியோ ஸோ அவங்களை நான் ஸ்டேஜ் கூப்பிடும் போது கண்டிப்பாக ஆல் யூ யூ ஜஸ்ட் அண்ட் கிவ் லவ் லவ் ஏன்னா நிறைய அவங்க நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க ஸோ இட்ஸ் டைம் சார் மற்றும் விஜய் ஆண்டனி ஸ்டேஜ் கூப்பிடும்போது கண்டிப்பா இருக்கீங்க நல்லா இருக்கு அக்காவுக்கும் எனக்கு ரொம்ப ஒரு பூர்வ ஜன்மம்

ஐ டீம் திங் மீன் ஆர் ஹீரோஸ் லெக்ட்ரிட் சம்திங் அங்க தேட் சோ அவர் ரொம்ப சிம்பிள் தேங்க்யூ சார் தேங்க் யூ தேங்க் யூ ஐன் எக்ஸ்பெக்ட் தட் தேங்க்யூ ஸோ மச் தேங்க் யூ ஃபார் ரிமைடிங் மிங் யூஸ் ஃபோர் ஆக ஒர்க்கு ஓகே தேங்க் யூ சார் ரொம்ப சார் கூட ஒர்க் பண்ணுறது ரொம்ப ஸ்பெஷலான எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் டூ தௌசண்ட் ஃபைவ்ல சாரை மீட் பண்ணுறதுக்கு சார் அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு சார் படத்துக்கு மியூசிக் பண்ணுறதுக்காக எவ்வளோவோ ட்ரை பண்ணி ரொம்ப தோந்து போயிட்டேன் அந்த டைமில் ஆனால் அந்த சார் கூட வந்து இப்போ நான் ஒரு படத்தை ஸ்க்ரீனில் ஷேர் பண்ணுறேன் நினைக்கிற சந்தோஷமாக இருக்குது சார் ரொம்ப சிம்பிளான ஒரு பர்சன் ஹைலி டேலண்டடு சாருக்கு தெரியாத விஷயமே இல்லை அண்ட் இவ்வளோ நாள் அவர் படத்தை எடுத்த படத்தோட சக்ஸஸ் வந்து அவரோட பெர்ஃபார்மன்ஸை சொல்லி தான் ஆக்டர்ஸ்ட்டு வந்து வாங்கியிருக்காங்கன்னு தெளிவாக தெரியுது நீட்டாக ஹேண்டில் பண்ணுறாரு ரொம்ப ஸ்டைலிஷான செப்பிளாக எல்லா விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒண்டர்ஃபுல் பர்ஃபார்மர் ஆஸ் ஆக்டர் வந்து சார் சூப்பர் ரொம்ப தேங்க்யூ ஸோ மச் சார் அங்கே கொடுத்த தேங்க்யூ விஜய் நான் படம் இந்த படம் பண்ணதுக்கு ரெண்டே ரெண்டு ரீசன் தான் எல்லாருக்கும் ரீசன்ஸ் இருக்கும் தனா அண்ட் தனாஸ் வந்து விஜய் வந்து ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணாரு நீங்கள் இந்த படம் பண்ணும் அப்படின்ட்டு ஆம் அ வெரி ரிலாக்டன்ட் ஆக்டர் நான் ஒரு செட்டுக்கு ஒரு ஆக்டராக போகும்போது நிறைய படங்களில் நான் ஏன் இங்கே இருக்கேன் அப்படின்னு நான் யோசிச்சிருக்கேன் படம் நடிக்கும்போது இது இதுக்காக நம்ம வரலையே எதுக்கு இதை பண்ணுறோம் அப்படின்னு நிறைய படங்கள் எனக்கு அப்படி தான் தோணிருக்கு உண்மையிலே பட் அந்த படத்தில் ஒவ்வொரு படத்துலேயும் அந்த டெக்னிஷியன்ஸ் டைரக்ஷன் டீம் கூட ஒர்க் பண்ணுற அந்த ஆக்டர்ஸ் ஹீரோ அவங்க ஏற்படுத்தி கொடுக்குற ஒரு சுச்சுவேஷன் வந்து நான் ரொம்ப அதை எதிர்பார்த்துட்டு போவேன் நம்மளுடைய ஒரு நான் சென்சிபிலிட்டிஸ்ன்னு நான் தப்பாக சொல்ல பட் நம்மளுடைய ஒரு ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் அது இருக்குமா அப்படின்னு போகிற ஒரு ஆக்ஷன் சீனாக இருந்தால் கூட ரொம்ப ரெலுனாக தான் நான் பண்ணுவேன் பட் பண்ணும்போது நம்ம வந்துவிட்டோம் அப்போ மாஸ்டர் சொன்னார் அவர் நான் சொன்னது செஞ்சாரு அப்படின்னு சொன்னார்ல நான் ஒரு ஆக்டர் போகும்போது நான் எதுவுமே சொல்கிறதே இல்லை பட் ஐ ஜஸ்ட் ஹோப் த திங்ஸ் வில் ஃபாலோ இன் ப்ளேஸ் மீ ஏன்னா இட்ஸ் நாட் வாட் ஐ வாண்ட் டு டூ பட் இதில் வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு எனக்கு அது கம்ஃபர்ட் ஜோன் மட்டும் இல்லை அந்த சீன்ஸ் அவங்க கொடுத்ததும் அவர் என் கூட நடித்த சீன்ஸும் ஒரு ஒரு நடிகனாக இருக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் ஐ திங்க் தமிழ் ஆல்சோ வில் அக்ரி வித் மீன் நினைக்கிறேன் வி ஹேட் சீன்ஸ் டுகெதர் தமிழை வந்து தூக்கி ஒரு செவரில் சாக்கிற மாதிரி ஒரு சீன்லாம் இருந்துச்சு அவருக்கிற ஹெய்ட்டுக்கும் நான் இருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்கள் அது ஆனால் அதுக்குள்ளே ஒரு கம்ஃபர்ட் வரணும் இதை என்னால் பண்ண முடியும் அப்படின்னு டேரக்டரும் என்னை கன்வின்ஸ் பண்ணணும் அவரும் அந்த இன்டென்சிட்டி எனக்கு கொடுக்கணும் அப்போ தான் என்னால் பெர்ஃபார்ம் பண்ண முடியும் ஸோ எவ்ரி திங் ஃபெல் இன் ப்ளேஸ் ஈவ் த சீன்ஸ் பி ஹேட் வித் ரியா அண்ட் எவ்ரி திங் ஸோ எவ்ரி திங் வாஸ் கம்ஃபர்டபுள் ஃபார் அண்ட் ஐ லவ் பீங் ஆன் தட்ஸ் ஆஃப் திஸ் ஃபிலம் தட் இஸ் வெரி தட் ஷோர் தட்ஸ் வெரி ஷோர் அண்ட் இட்ஸ் பிகாஸ் விஜய் ஒன்ட்மே இந்த ஃபிலிம் தட் ஐட் திஸ் ஃபிலம் தேங்க்யூ சார் எனக்கு ஒரு டிப்ஸ் வேணும் உங்கள்கிட்டருந்து நானும் மாங்கபான்னு கஷ்டப்படுறேன் ஃபர்ஸ்ட் படத்துலேருந்து ஃபர்ஸ்ட் படம் நான் படம் வந்து ரொம்ப சீரியஸ் ஆகி போச்சு சலீமில் கொஞ்சம் ரொமான்ஸ் ஆயிருந்துச்சு ரீசென்ட்டாக ரோமியோட ட்ரை பண்ணேன் அதுவும் ஆஃப்டர் மேரேஜ் உள்ள ரொமான்ஸ்ன்றதுனால பெருசாக யாரும் அதை மதிக்கலை இந்த படத்தையும் என் ட்ரை பண்ணியிருக்கேன்

இல்லை தொடர்லாம் சொல்லலை அவர் இதெல்லாம் எக்ஸ்ட்ராவா பண்றீங்க படத்துலையும் தொடர சரி ஓகே உலகத்துல எவ்வளவு ஆங்கர்ஸ் இருந்தோம் எவ்வளவு பேர் இருந்தோம் எத்தனையோ பேர் வந்து என்னோட நிகழ்ச்சியில் தோல்த்து வழங்கிக்கும் எனக்கே ஒரு மாதிரி ஒரு மாதிரி பண்ணது என்ன வருதா லவ் வருது ஓகே

யெஸ் சார் யெஸ் சொல்லிக்கிறேன் சார் ஃபுல் படம் நடித்தும் முடித்தும் டைரக்டர் தானே வந்து உங்கள் என்னையும் இப்படியே ஸ்பேஸ் வச்சுட்டார் ஆக்சுவலாக இந்த படம் படம் ஃபுல்லாகவே அங்கே அங்கே நின்று லவ் சொல்லுவாங்க நாங்கள் இருந்து சொல்லுவோம் ஆனால் கௌதம் சார் ப்ளெஸ்ஸிங்கில் அவங்க ஆசீர்வாதத்தில் அவங்களோட முயற்சியில் நான் பக்கத்தில் வர்றதுக்கு சந்தோஷமாக இருக்கேன் இது சார் முக்கியமான விஷயம் சொன்னீங்க

சரி ஓகேவை மூஞ்சி பார்த்தீங்கன்னா நீங்கள் எக்ரெஷனை பார்த்து எனக்கு என்னென்னா அதை சொல்கிறேன் நீங்கள் ஃபஸ்ட்டு அழகாக சொல்லணும் சார் நீங்கள் என்னமே இப்படி சோகமாக சொல்லுறீங்க மாசா சொல்லட்டுமா மாசா சொல்லட்டுமா ஏய் ஏய் சரி அது சொல்லியே ஆகணும் சரி சார் நான் ட்ரை பண்ணேன் வரல விட்ருக்கலப்பா ஐ லவ் யூ அவ்வளோ ஒரே வார்த்தையில் ஏன் ஸ்டைலில் சார் டன் இப்போ லாரா தத்தா அதே மாதிரி நெக்ஸ்ட்டு சாரி சாரி ஐஸ்வர்யா தத்தா ஐஸ்வர்யா தத்தா எஸ் சாரி அவங்கள்ட்ட வந்து நீங்கள் சொல்லுங்கள் இந்த மேடை ஏறி இருக்காங்க அவங்க இந்த தடவை வந்து நான் ஜிவிஎம் சாரோட நீங்கள் லைவில் பர்ஃபார்மன்ஸ் பண்ணி பார்த்தது இல்லை ரெண்டு நான் பண்ணிட்டேன் சார் நீங்கள் இது நீங்கள் பண்ணுங்க நான் டேரெக்ட் பண்ணிட்டுமா இல்லை உங்கள் ரெண்டு நான் யாருக்கு மெயின் சொல்கிறேன் தேர் இஸ் நோ ப்ரெஷர் டு ஸ்பீக் இன் தமிழ் பட் யூ ஸ்போக் இன் தமிழ் அண்ட் தட்ஸ் ஸோ பியூட்டிஃபுல் தேர் இஸ் நோ நீட் டு யார் உங்கள்கிட்ட வந்து தமிழில் தான் பேசணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா மன்னிச்சிருங்க பட் அந்த மாதிரி எந்த ப்ரெஷரும் இல்லை ரெண்டு பேருக்கு ரொம்ப அழகாக தமிழில் பேசினீங்க யூ டூப் சார் இப்போ வந்து நான் வந்து சாரை டைரக்ட் பண்ணுறேன் இந்திய தொலைக்காட்சியில் வரலாற்று முதல் முறையாக யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்க சார் ஆக்சுவலாக இல்லை ஸ்டேஜில் பண்ணியிருக்க மாட்டாங்க சார் ஃபர்ஸ்ட் டைம் வந்து சார் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் பிஹைண்ட் சீனில் சூர்யா ஆர்யா எல்லாருக்கும் எப்படி ட்ரைனிங் கொடுத்துருப்பாருன்றதை வந்து அவரே பண்ணி காட்டுவார் பட் நான் டைரக்ட் பண்ணால் என்ன அப்படின்றது வாங்க சார் தரா தாத்தா கம்ப்ளீட் ஐஸ்வர்யா தாத்தா ப்ளீஸ்